இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன சமைக்க போறீங்க?
ஆமா, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா செட்டிநாடு ஸ்டைல்ல ரங்கூன் புட்டு பண்ண போறோம்.
செட்டிநாடுன்றீங்க, ரங்கூனுன்றீங்க. ரங்கூன் பர்மால அந்த பக்கம் தானே இருக்குது.
இல்ல, அந்த செட்டிநாடுல செய்யற அந்த டிஷ்ஷோட பேர் தான் ரங்கூன் புட்டு. ஸோ அது அங் இல்ல, அது அங்கதான் ரொம்ப ஃபேமஸ்.
ஓகே, அது ரங்கூன்ல செய்யற புட்டு கிடையாது.
அதாவது இப்ப நம்ம கல்யாணத்துக்குள்ள நம்ம வீட்ல இப்போ ஒரு விசேஷம்னா நம்ம வீட்ல என்ன பண்ணுவோம், கேசரின்னு ஒண்ணு பண்ணி வைப்போம்.
ம் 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 ம்
அது நம்மளோட ட்ரெடிஷ்னலா இல்ல பண்ற ஒரு பேட்டர்னான்னு தெரியாது. பட் செட்டிநாடு ஸ்டைல்ல செட்டிநாடுல அங்க அந்த சைட்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் இல்ல வீட்ல ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்னாலே இந்த ரங்கூன் புட்டை வந்து கம்பல்சரி அங்க இருக்கும்.
ஏதாவது ஒரு விசேஷம். ஓகே
ஸோ அதை நம்ம கிச்சன்ல இன்னைக்கு செய்ய போறோம்.
ஓகே, நாங்க கூட பர்மீஸ் ஃபுட்டுன்னு நினைச்சோம், பார்த்தா இது ரங்கூன் பேரு தாங்க இப்படி.
இல்ல இல்ல, எஸ், ஆமா, செட்டிநாடு ஸ்டைல்ல நம்ம ரங்கூன் புட்டு செய்ய போறோம்.
ஆனா okay, so Chettinad style rangoon puttu செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் ரவை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், தேங்காய், நாட்டு சர்க்கரை.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் ரெடியா இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்?
எஸ், இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கடாயை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம்.
ம் இதுவா இதுவா
டிஷ்யூ கொடுங்க. இல்லை, ஃபர்ஸ்ட் இதை வச்சுக்கலாம். அந்த அந்த அடுப்பையும் ஆன் பண்ணி அந் அங்கே ஒரு பாத்திரம் வச்சிடலாம்.
ஓகே, ஆன் பண்ணிட்டுமா இதை?
ஆ, பண்ணிடுங்க. இப்போ நம்ம அதில் என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் தண்ணி போட போகிறோம்.
ம்
அந்த பாத்திரத்தில் ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி போட போகிறோம்.
இதுலையா தண்ணி ஊற்றட்டுமா?
ஆமாம், ஆ, கொஞ்சமாக தண்ணி போடுங்க. போடுங்க. ம், போதும்.
போதுமா?
இப்போது அந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்கட்டும், அது பாயில் ஆகட்டும்.
ம் ம்
இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு கரண்டி கொடுங்க. நான் வச்சுருக்கேன் முந்திரி போட்டுக்கிறேன்.
ஓகே, கரண்டி இந்த மாதிரி வேணுமா இந்த மாதிரி வேணுமா?
ஆ ஆ அந்த மாதிரி கொடுத்துருங்க. அடுத்து வந்து திராட்சை போட்டுக்கலாம். இது லைட்டாக கீ வந்து லைட் ஹீட்டில் இருக்கும் போதே இது எல்லாமே போட்டுக்கலாம்.
ஓகே, ஒரு இது இது திறந்தே இருக்கட்டுமா மூடி வைக்கணுமா?
இல்லை, அது திறந்தே இருக்கட்டும். அந்த தண்ணி பாயில் ஆகட்டும். அது பாயில் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு வேலை இருக்குது.
ஸோ அப்போ மூடி விட்டால் சீக்கிரம் பாயில் ஆகிடும்ல?
இல்லை, ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஓப்பன்லேயே கொஞ்சம் வேகமாகும். நம்ம மூடி வைக்கும் போது மேலே மறுபடியும் வந்து கூல் வாட்டர் பட்டு பட்டு மறுபடியும் ஸ்லோ ஆகும்.
Okay,
ஸோ இது அப்படியே லைட்னா நம்ம ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாம்.
so sweet,
S,
super. Okay, so இப்போ வந்து முந்திரி திராட்சை.
ஆமாம், இது ரெண்டுத்தையுமே வந்து போட்டு கீழே வந்து நான் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அது கூட வேற என்ன வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேற ஏதாச்சும் நம்ம கிட்ட நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட அதையும் இது கூட போட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஸோ எந்த நட்ஸ் வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், என்ன வேணாலும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ நல்லா திராட்சை இதுவாகிடுச்சு.
ஆமாம், திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
முந்திரியும் பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த திராட்சையில இதுல இருந்து எடுத்துடலாம்.
அப்படியே புஃப்னு அப்படியே பலூன் மாதிரி.
ஆமாம், இப்போ இதே கீழே வந்து நான் வந்து தேங்காய் வச்சுருக்கேன்.
ம். ம்.
ஸோ இந்த தேங்காவையும் போட்டுக்கணும்.
ஓகே.
தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ தேங்காவை போட்டுக்கலாம்.
துருவிதானா இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட போடலாம்?
இல்லை இல்லை துருவி தான் போடணும்.
துருவிதான். ஓகே.
ஆமாம், இதே கீழே வந்து இந்த தேங்காவை போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ம். ஓகே, இப்போ நல்லா அப்படியே இதுவாகுது.
ஆமாம், கொஞ்சம் கோல்டன் கலர் மாறுது. இப்போ அங்கே தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஸோ அந்த தண்ணியிலேருந்து நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன்.
ம்.
ஸோ அதே மாதிரி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். வெல்லமும் போட்டுக்கலாம்.
ஈக்குவல் குவான்.
ஆமாம், நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், வெல்லமும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு பனை வெல்லம், மண்டை வெல்லம் அந்த மாதிரி என்ன வெல்லம் அவைலபிளோ அதையும் நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
இப்போது இந்த வெல்லம் ஃபுல்லாகவே நான் இதில் போட்டுட்டேன்.
ம்.
அது எல்லாமே தண்ணியில் வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகும்.
ஆக்சுவலி அப்போ போடும்போது நிறைய நெய் தான் இருந்தது. ஆனால் அப்படியே தேங்காய் ஃபுல்லாக
ஆமாம், அப்சர்வ் பண்ணிக்கும். ஆனால் கொஞ்சம் போக போக கோகோனட்ல இருந்து ஆயில் விட ஆரம்பிச்சிடும் நமக்கு.
ஆயில்.
இப்போ அது வந்து சைட் பை வந்து இதை நம்ம கொஞ்சம் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
ம்.
ஸோ இந்த வாட்டர் தான் நம்ம வந்து அந்த ரவை வந்து வேகிறதுக்கான தண்ணி.
ஓ, அப்போ ரவை இதில் கொட்ட போகிறோம்.
ஆமாம், இப்போ ஆமாம் ரவையை வந்து அதில் தான் கொட்ட போகிறோம். இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடிச்சும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு குக் பண்ணுறதுனால முழுசாவும் போட்டுக்கலாம்.
ம். ம். ஓகே, ஸோ ரெண்டு பக்கமும் சைமல்டேனியஸாக பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டி வச்சு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா தேங்காயை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து தண்ணி வச்சு அதில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லைன்னா வெல்லமோ எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டு அதோட சேர்ந்து பாயில் ஆகக்கூடிய ஸ்டேஜில் ஏலக்காவும் ஃப்ளேவருக்கு போட்டுருக்குறோம்.
ஆமாம்
இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டும் சை சைமல்டேனியஸாக நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ரவையை வந்து பண்ண போகிறோம்.
ஆமாம்,
ரவையை வந்து டைரெக்டாகவே இதில் போட்டுற போகிறோம்,
இல்லை இல்லை ரவையும் நம்ம இந்த மாதிரி கீழே வந்து பொறுமையாக போட்டு வறுத்தெடுக்க போகிறோம்.
வறுத்து எடுக்க போகிறோம். ஓ எஸ், நல்லா வறுந்துருச்சுல.
ம், நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்துருச்சு.
ம்.
இப்போ நம்ம மறுபடியும் வந்து இதை மறுபடியும் ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ம். அந்த பவுல் வேணா எடுத்துக்கலாமா? இது பத்துமா?
ம், இல்லை இல்லை அதிலே போட்டுடலாம்.
நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் மாறணும்.
ம்.
ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நேரம் அதை ஃப்ரை பண்ணது.
அதாவது இந்த இது கொழுக்கட்டையில எல்லாம் வைக்கும்போது நல்லா வறுத்து ஆ ஓகே, அந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்து பண்ணணும்.
ஆமாம், அந்த பூரணத்துக்கு எப்படி நம்ம இது பண்ணுறோமோ அந்த மாதிரி மாறணும். ஓகே, ஆ ஓகே.
ஓகேவா?
இப்போ அதுலேயே மறுபடியும் நம்ம கீ போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் அதுலேயே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ போட்டுக்கலாம்.
ம்
ஏன்னா இப்போ நம்ம வந்து ரவையை வறுக்க போகிறோம்.
ம் ம்
இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன்.
ஓகே, இது அப்படியே விட்டுருமே, இது கேரமலைஸ் ஆயிடாதா? இது
இல்லை இல்லை, அதெல்லாம் ஆகாது. நம்ம கரையை தானே வச்சுருக்கோம்.
ம்
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுவே நம்ம நான் மண்டை வெல்லம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெல்லம்லாம் போட்டிருந்தா நல்லா இடித்து நுணுக்கிட்டு கரைஞ்சா மட்டும் போதும்.
ம் ம் ஓகே. ஸோ இல்லைன்னா அது கம்மி பதம் வந்துடும்.
ஒரு லைட்டாக ஒரு கரை கரைஞ்சு, ஆமாம், ஒரு கொதி கொதிச்சா மட்டும் போதும். அந்த வாடை போகணும், பச்சை வாடை இருக்குல்ல, அந்த வாடை போகணும்.
ம் ஓகே. ஸோ இங்கே வந்து நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து சக்கை நாட்டு சர்க்கரையை வந்துட்டு தண்ணியில் விட்டுருக்குறோம்.
ஆமாம், நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வைக்கிறோம்.
இந்த பக்கம் நெய்யில் ரவையை வந்து வறுத்துட்டு இருக்கிறோம்.
ஏலக்காவோட அந்த ஃப்ளேவர் வந்து அதில் நல்லாவே அப்படியே வந்து ஸ்டீம் ஆகட்டும்.
ம்
நம்ம ஒரு லெட் போட்டு அதை பொறுமையாக மூடி வச்சிடலாம்.
ஓகே.
அந்த ஏலக்காவோட எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கட்டும்.
ம் அந்த பக்கம் வந்து ரவை நல்லா
ஆமாம், நம்ம வந்து இப்போ ர தேங்காய் எப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு பொறுமையாக நம்ம ஃப்ரை பண்ணோமோ அதே மாதிரி இந்த ரவையும் வந்து நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
அவசரப்படக்கூடாது, ஏன்னா நம்ம ஃப்ளேம் அதிகமாக வச்சோம் ரவை ரவையோட கலர் சேஞ்ச் ஆகிடும்.
ம் ம் ஓகே
ரவை வந்து வறுபடாது, வறுபடாமலே வந்து கலர் மட்டும் மாறிடும்.
ஓகே
ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு கீ போட்டு நல்லாவே இதை ஃப்ரை பண்ணிக்கணும்.
ஓகே.
அந்த ரவையிலேருந்து ஒரு வாடை, ஒரு ஒரு மாதிரியான ஒரு வாசனை வரும், பச்சை வாசம் மாதிரி இருக்கும்.
இப்போ
அந்த வாசம் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இது நல்லாவே வந்து அந்த வாடை ஃபுல்லாகவே போயிடுச்சு இதுலேருந்து.
ம்
இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அங்கே தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்கோம்.
ம் ஆஃப் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னமும் கொதிச்சிட்டு இருக்கு.
ஸோ எஸ், இப்போ அந்த தண்ணியை வந்து
கொஞ்சம் நீங்களே பாருங்க, புகையெல்லாம் போனதுக்கு அப்புறம் தெரியும் இன்னும் கொதிக்குது.
இப்போ நம்ம அந்த தண்ணியை வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க.
மொத்தமாவே ஊத்திக்கிட்டுமா?
இல்லை நீங்கள் ஆமாம் எடுத்து கொட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க, பார்த்து போடுங்க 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 போடுங்க. ஆ ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணிவிடுங்க, வச்சிருங்க, அங்கே கீழே வச்சிருங்க.
வச்சுட்டுமா? ஓகே.
ஏன்னா இது கொஞ்சம் பபிள்ஸ் விடும். ஸோ அதனால இது கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக பண்ணணும்.
ம் ம் ஓகே, இப்போ இதுலயே வேகணும் அப்படியே.
எஸ், ஆமாம், இந்த தண்ணிலேயே அது வேகணும்.
ரங்கூன் புட்டு சூப்பரா இருக்கு.
ஆ, இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி போடுங்க. தண்ணி போடும்போது மட்டும் கேர்ஃபுல்லாக போடுங்க.
ம்
அப்படியே பாத்திரத்தை டைரெக்டாக போட முடியாதவங்க வந்து ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சு மொண்டு கொண்டு கொடுத்துக்கோங்க. ம், போட்டுருங்க, ஃபுல்லாகவே போட்டுருங்க.
ஃபுல்லாவே வா,
ஆ ம் போட்டுருங்க.
ஃபுல்லாவே ஓகேவா?
ஓகே. செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி செஞ்சுக்கோங்க.
ஏன்னா அது நம்ஸ் வந்துடும், அப்படியே பபிள்ஸ் வரும்.
ஆமாம், லம்ஸ் ஃபார்ம் ஆகிடும். இன்னொன்று தண்ணி நம்ம வெள்ளம் தண்ணி போட்டதும் அது நல்லா பபிள்ஸ் விட ஆரம்பிக்கும். அது கையில் பட்டால் கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஆ
ஸோ அதனால வந்து பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா கூட யாராச்சும் ஒருத்தவங்களை வச்சுன்னு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது குக் ஆகும்போது இது கூட வறுத்து வச்சிருக்க அந்த தேங்காவை போட்டுக்கிறோம்.
ஓகே.
இந்த தேங்காவும் அந்த வெள்ளை தண்ணியோடவே குக் ஆகணும்.
ம் ம் ஓகே. இதானா கேசரி ஃபீல்ல வருது.
இல்லை இல்லை, அப்படி இருக்காது உங்களுக்கு ஃபைனலாக பார்க்கும் போது.
இல்ல புட்டு, ஐ மீன் புட்டுன்னா நம்ம வந்து கொஞ்சம் உதிரி உதிரியா இல்ல குழா புட்டு மாதிரி அப்படி சொல்றேன்.
ஓ இல்லை, ஆகும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணிட்டு இருக்கோமோ அது வந்து கொஞ்ச நேரத்தில் ஆகிடும்.
ஓ
ஸோ இது நம்ம இதை அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு இதில் நம்ம வந்து கொஞ்சமாக நம்மளோட தண்ணி கொஞ்சமாக இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
தண்ணி கொஞ்சம் எடுங்க. இப்போ இந்த தண்ணி இதில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிட்டு
என்ன எனக்கு பயமா இருக்கு, நான் கொஞ்சம் ஃபோர்ஸ்ல போட்டுட்டு. இல்ல இல்ல
இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு லெட் போட்டு கொஞ்சம் மூடி வைக்க போகிறேன்.
ம்
ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அதுல இருந்து ரவை வந்து குக் ஆகணும்.
ஓகே, அப்புறமா வேற எதுவுமே கிடையாது இதுல போடுறதுக்கு.
ஆமாம், இப்போ அடுத்து நம்ம வந்து திராட்சையும் முந்திரியும் போட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
ஓகே, வேகணும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதில் வந்து கொஞ்சமாக கீ போட்டுக்க போகிறோம்.
ம் ஓகே ஓகே.
எஸ், அடுத்து நம்ம தாளிச்சு வச்சிருக்க இந்த முந்திரி திராட்சை இது எல்லாமே நம்ம போட போகிறோம்.
இப்போ இது எந்த ஸ்டேஜ்ல நம்மளுக்கு இது ரெடின்னு தெரியும்?
ஆ, அவ்வளோதான். இது கிண்ட நம்ம ஒரு நம்மளுக்கு இப்படி வந்துருச்சுல, ரவா குக் ஆயிடுச்சு.
ஆ
ஸோ ரவா குக் ஆயிடுச்சுனாலே நம்மளுக்கு அந்த முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஓ ஓகே, rangoon puttu is ready.
S, நம்மளோட rangoon puttu ரெடி ஆயிடுச்சு.
எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமா நம்மள நேரத்துக்கு சொல்லிடுங்க.
கண்டிப்பாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சட்டி வச்சுக்கிறோம். அந்த சட்டியில் வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டு நெய் நல்லா காஞ்சதும் அதில் முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கிறோம். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் அதில் வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காவும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் அதுலேயே மறுபடியும் நெய் போட்டு மறுபடியும் ரவை போட்டுக்கிறோம். ரவை நல்லா பொன்னிறமாக வறுக்கும் பொழுது நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு அதில் நாட்டு சர்க்கரை போட்டு கரைச்சி வச்சுக்கிறோம்.
அந்த நாட்டு சர்க்கரை நல்லா தண்ணியில கரைஞ்சதும் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம இந்த ரவையில போட்டு மிக்ஸ் பண்றோம். இந்த ரவை நல்லா குக் ஆகுற ஸ்டேஜ் வரும்பொழுது நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க தேங்காய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு கடைசியா வந்து நல்லா வெந்ததுமே கொஞ்சமா வந்து நெய் தூவி நெய் ஊற்றி நம்ம வந்து புட்டு பதத்துக்கு, அதாவது கொஞ்சம் அள்ளி போடுற அளவுக்கு வரும்பொழுது நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியது.